இந்துக்களே முழிச்சுக்கோங்க அப்படின்றதா நம்ம கருத்தா சொல்ல போறோம். ஏன்னா இந்துக்களாகிய நமக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவுமே இல்லாம போயிடுச்சா? யார் என்ன வந்து பேசினாலும் வந்து நம்ம அமைதியாவே போகணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கா? நம்ம தர்மம் நமக்கு அப்படி சொல்லி கொடுத்திருந்தாலும் இந்துக்களோட எழுச்சி வர வேண்டிய நேரம் இது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திருப்பரங்குன்றம் மலை மேல நீங்க தீபம் ஏத்தலாம் அப்படின்னு தீர்ப்பு வந்ததுக்கு மேல்முறையீடு போது திமுக அரசு, அப்ப எவ்வளவு பெரிய வன்மம் திமுக அரசுக்கு இந்துக்கள் மேல இருக்குன்னு பாத்துக்கோங்க. வெறும் ஓட்டு அரசியலுக்காக அமைச்சர் ரகுபதி போன்றவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், இன்னைக்கு திருமாவளவன், சண்முகம் போன்றவர்கள் எல்லாம் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்துக்களுக்கு எதிரான ஒரு விஷயம். ஒரு மத நம்பிக்கை மேல ஒட்டுமொத்த திமுக கூட்டணியும் வந்து படையெடுத்து வருது அப்படின்னா இதை கேள்வி கேட்கக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்றதுதான் இந்த காணொலியில நம்ம இதை பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. அதாவது இந்துன்னு சொன்னாலே இங்க வந்து பல பேர் வந்து நம்ம மேலே கீழேயும் பார்ப்பாங்க. அதே வந்து ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்துவரோ வந்து அதை சொல்லும் பொழுது இங்க வந்து எல்லாருமே வந்து மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு பாட்டெல்லாம் பாட ஆரம்பிச்சிருவாங்க. இங்க ஒரு பிரச்சனை நடக்குது தொடர்ந்து. என்ன அப்படின்னா, இந்த திருப்பரங்குன்றம் மலை இருக்கு இல்லையா, இதை தொட்டு திமுக செய்யக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது பட்டவர்த்தனமா வெளிப்படையா வந்து செய்யறாங்க. 2026 எலெக்ஷன்ல இஸ்லாமியர் வாக்குகளை கவரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக திமுக தன்னுடைய மொத்த வித்தையும் இறக்கி தன்னோட சுயரூபத்தை காட்டிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் செய்தி. என்னன்னா, இந்த திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றலாம் அப்படின்ற தீர்ப்பை வந்து 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வை வந்து நேற்றைக்கு கொடுத்திருந்தாங்க. இதுதான் பெரிய பேசும் பொருளா இருந்துச்சு. ஒட்டுமொத்த இந்துக்களும் மற்றும் இந்து அமைப்புகளும் சரி, பாஜகவும் சரி, இந்த விஷயத்தை எடுத்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுக்கு திமுகவை சார்ந்த ஒரு அட்வொகேட் சொல்றாரு, அது வந்து கார்த்திகை தீபத்துக்கு தானேங்க, அது வரைக்கும் டைம் இருக்குன்ற ரேஞ்சுக்கு வந்து அந்த அட்வொகேட் வந்து பேசுறாங்க. சோ என்ன நடக்குது தமிழகத்துல, குறிப்பா இந்துக்கள் சார்ந்த நம்பிக்கையில ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்ற கேள்வியை நம்ம எழுப்பணும். இந்த கேள்வியை கொண்டு போய் அமைச்சர் ரகுபதி கிட்ட கேக்குறாங்க, திருப்பரங்குன்ற மலை மேல தீபம் ஏத்துறான்னு சொல்றாங்களாங்க, உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை பத்தி கேக்குறாங்க. அதுக்கு அமைச்சராக அவர் பேசின பதில் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு முன் உதாரணம். விளக்கேத்தனதான் நீங்க சொன்னீங்க, அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்டோம், நீங்க ஆதாரம் கொடுக்கல, அதனாலதான் நாங்க உங்க அங்க விளக்கேத்த விடல அப்படின்னு ஆத்தி இருந்தாரு. அதோட சேர்த்து அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீதிமன்றம் எல்லாத்தையும் விசாரிச்சு தீபம் ஏற்றலாம்னு சொல்லிருச்சு. அதுக்கு அவர் கோட் பண்ண எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, பிணத்தை எரிக்கிற இடத்தையும் கோவில்ல தீபம் ஏற்றதையும் ஒண்ணுன்னு ஒரு அமைச்சர் பேசுறாருன்னா அவர் என்ன சொல்லணும்? அவர் சொன்ன கரெக்டான வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா,
சுடுகாடு இருக்கிறது, அங்கேதான் பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல தான் போய் எடுப்பாங்க.
நாங்க நடு ரோட்ல தான் பணத்தை எரிப்போம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நடு ரோட்ல ஏங்க பிணத்தை எரிக்கணும், பிணத்தை எங்க எரிக்கணுமோ அந்த சுடுகாட்டுல தானங்க போய் எரிக்கணும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளை கோட் பண்றாரு. அதையும் தீபத்தையும் ஒன்னா கோட் பண்றாரு. தீபம் வந்து இங்க தானே ஏத்தணும், நீங்க அங்க போய் ஏத்தணும்னு கேக்குறீங்கன்னு பிணத்தை கொண்டு போய் சுடுகாட்டுல தான் எரிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி வாய்க்கு வந்ததை பேசுறாரு அமைச்சர் ரகுபதி அவர்கள். அவர் மட்டும் தானா அப்படின்னு கேட்டோம்னா, கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் மற்றும் வந்து திருமாவளவன் போன்றவர்கள் இங்க ஏதோ பெருசா அக்கிரமம் நடந்துட்ட மாதிரியும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு ஐயோ இங்க சுதந்திரம் பறி போயிடுச்சு, செக்குலரிசம் பறி போயிடுச்சு. செக்குலரிசம்ன்றது என்ன? ஒரு மதத்தை எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்றதா செக்குலரிசம் அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைக்கணும் இல்லையா? இப்ப நீதிபதிகள் வந்து தவறான தீர்ப்பு கொடுத்துரு, ஏன் அவங்க சட்டம் படிக்கலையா? அவங்க மற்ற தீர்ப்பெல்லாம் கொடுத்துருக்காங்களா? அதுவே திமுக ஆதரவா தீர்ப்பு கொடுத்தா நீதிபதிகள்லாம் பிரமாதமா தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா இந்த தீர்ப்பை எடுத்து விமர்சனம் பண்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கே வந்து கேள்வி எழும்பிருச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் கம்யூனிஸ்டும் திருமா போன்றவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஒரே ஒரு நாள் வருஷத்துல அந்த மலை உச்சியில போய் தீபம் ஏத்துறதுனால இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸை தொட்டு திமுகவை தொட்டு திருமாவளவன் போன்றவர்களுக்கு எங்க பட்டுக்குச்சு அப்படின்னு நம்ம கேட்கணும். இது ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கை, உச்சியில போய் விளக்கேத்தணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நாள் விட்டா அவன் பாட்டுக்கு ஏத்திட்டு அவன் வேலையை பார்க்க போறான். இதுக்கு எதுக்கு இவ்வளவு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க? கோர்ட்டே சொல்லிடுச்சு நீங்க பச்சையா அரசியல் பண்றீங்கன்னு. அதையும் தாண்டி இன்னைக்கு நீதிமன்றத்தை மறுபடியும் நாங்க சேலஞ்ச் பண்ணுவோம், நாங்க மறுபடியும் உச்ச நீதிமன்றம் போவோம் அப்படின்னு கிளம்புறீங்க அப்படின்னா, நான் புடிச்ச முயலுக்கு 3 காலு, நீங்க எல்லாம் அதை ஒத்துக்கணும், காக்கா வந்து வெள்ளையாதான் இருக்கும், நீங்க எல்லாம் அதை நம்பணும் அப்படின்றத திமுக அதோட பாஷையில நமக்கு சொல்லிட்டு இருக்கு. நாம இந்துக்கெல்லாம் அதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுதான் இங்க எல்லோருமே சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளத்துல இன்னொரு காணொலியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வைரலா பரவிட்டு இருந்துச்சு. இதையுமே வந்து நான் உங்க முன்பாக வைக்கிறேன், நீங்க அந்த காணொலியை பாருங்க.
முருகா, அது தாசில்தார் சாமாட்டாலும் முருகா, நீ இருக்கிறது வெளியே வரல, செத்து சுடுகாடா போகணும். அவன் பொழுதுதான் வெளியே வரணும்.
திருப்பூர் மாவட்டம் ஈட்டி வீரம் பாளையம்ல இருக்கக்கூடிய குமரன் குன்று மலைக்கோவிலானது அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அது புறம்போக்கு இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து உத்தரவோடு வந்து அந்த கோவில் அகற்றுறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. இந்த இடத்துல 200க்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் வந்து அங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அங்க அந்த கோவிலை அகற்றக்கூடாது. குறிப்பா ஒருத்தர் வந்து மனமுருகி அழுகுறாரு.
நாங்களும் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு இருந்தோம். அவங்க உடச்ச முருகரு, விநாயகர், அம்மா, அம்பாளு, சிவனு, விநாயகர் எல்லாம் உடச்சு தள்ளிட்டாங்க.
சரிங்க.
நான் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்தி வச்சிருந்தோம்.
சாமி சிலையெல்லாம் உடைக்கிறாங்களே சார், எடுத்துட்டு போறாங்க, பிள்ளையார் போறாரு அப்படின்னு கண் கலங்கி வந்து அவர் வந்து இந்து முன்னணியோட தலைவர் கிட்ட சொல்றாரு, எடுத்துட்டு போறாங்களே எங்களை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு அவரு கேக்குறாரு.
ஐயா விட்டு போட்டு போறீங்களே இந்த கொலைக்காரனு.
சோ இங்க எத்தனை சர்ச்சோ எத்தனை மசூதிகள் வந்து ஆக்கிரமிப்புல ஆக்குபை பண்ணியிருக்காங்க. இதுல எல்லாம் ஏதாச்சும் கை வைக்குமா இந்த திமுக அரசு? மேற்கொண்டு போராட்டம் நடத்தின ஒரு இந்து முன்னணி நிர்வாகி மேல வந்து பூட்ஸ் காலாலேயே போலீஸ் வந்து எட்டி உதைச்சிருக்காரு. அந்த இடத்துல ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுது. இதோட சேர்த்து வந்து இந்து முன்னணியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய காடேஸ்வரம் சுப்பிரமணியம் அவர்களையும் ரொம்ப ஹார்டா டீல் பண்ணி அவருமே உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இன்னைக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்க.
அதாவது இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மட்டும் திமுக வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து அதை எப்படியாச்சும் வந்து எங்கேயாச்சும் சிக்க மாட்டாங்களா, கோவிலை இடிக்கணுமா, கோவில் சொத்துக்களை ஆட்டையை போடணுமா அப்படின்னு வாயை பொளந்துக்கிட்டு தேடி தேடி இந்த கோவில், இந்த மண்ணுடைய நம்பிக்கையான எல்லா கோவில்களையும் அகற்றி ஒரு மண்ணு மாதிரி இருந்த ஒரு ஆளோட மண்ணுன்னு இதை சொல்லி மக்களை திசை திருப்புற வேலையும் வரலாற்றை அழிக்கக்கூடிய வேலையும் தான் திமுக செய்யுது. அது ஒரு காலம் நடக்காது அப்படின்னு நம்ம சொன்னோம். மேலும் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் வந்து மக்கள் பரவலா வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, குன்றத்தூர் முருகன் கோவில்ல ஒரு பெண் வந்து போய் வந்து எல்லார்கிட்டயும் மதமாற்றம் வேலை செய்யறாங்க. அங்க இருந்த பொதுமக்கள், அங்க இருந்த முருக பக்தர்கள் வந்து அந்த பொண்ணை புடிச்சு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ நாங்க வணங்கக்கூடிய முருகப்பெருமானோட கோவிலுக்கே வந்து இங்க மதமாற்றம் வேலை செய்வ அப்படின்னு சொல்லி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க பப்ளிக்.
நீ எப்படி கோயில் மேல வந்து மத பிரச்சாரம் பண்ணலாம்? அதுவும் முருகன் கோயில்ல வந்து மத பிரச்சாரம் எப்படி பண்ணுவ?
தப்பு. நாங்க உங்க சர்ச்சுக்கு வரோமா?
இல்லம்மா சரி விடுங்க, இல்லம்மா சரி விடுங்க, இல்ல விடுங்க, இல்ல அம்மா கேக்கட்டுப்பா, விடுப்பா தம்பி, கேக்கிட்டு லோக்கல் ஆளுங்க கேட்டாதான்.
நாங்க உங்க சர்ச்சுக்கு வரோமா? இருப்பா, இருப்பா, நீ கொஞ்ச நேரம் இரு.
இங்க பாரு, இதனால அந்த அம்மாவுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இல்லம்மா நில்லு, நீ நில்லு, ஆள் வரட்டும் நில்லு, நீ ஆள் வரட்டும் நில்லு.
பிரச்சனை இல்ல. நீங்க வந்து நீங்க வந்துட்டீங்க, மேல வந்துட்டீங்க.
கொஞ்சம்
நாங்க உங்க சர்ச்சுக்குள்ள வரோமா? எங்க முருகன் கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோமா?
கேளுங்க, நீங்க வந்து கேளுங்க, கேளுங்க, அதை கேளுங்க.
சாரிலாம் இல்ல, சாரிலாம் கிடையாது.
அவர் கேக்குறாரு கேள்விக்கு பதில் சொல்லு.
இதை ஒவ்வொரு இந்துக்களும் செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா ஏதாச்சும் சர்ச்லயோ மசூதியிலயோ போய் எந்த இந்துவாச்சும் மதம் மாத்துற வேலையை நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல நம்ம தான் கொண்டு போய் நம்மளோட பகவத்கீதையோ இல்ல திருவாசகத்தையோ கொடுத்து நீங்க படிங்க உங்களுக்கு நல்ல புத்தி வரும் நம்ம என்னைக்காச்சும் சொல்லியிருக்கோமா? ஆனா நீங்க மட்டும் ஏன் இதை பண்றீங்க? ஏன்னா இது பர்சனலா எனக்கே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என் வீட்டு வாசல்லையே வந்து உங்க வீட்டு குழந்தைகளுக்கு எல்லாம் நாங்க நல்லறிவு சொல்லி கொடுக்குறோம், இந்த புக்கை படிச்சீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட மதம் சார்ந்த பகவத்கீதையோ திருவாசகமோ என் பிள்ளைக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுக்காதா அப்படின்னு நானே கேட்டிருக்கேன். சோ இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலைவிரிச்சு ஆடக்கூடிய விஷயம். இதுக்குதான் நம்ம சொல்றோம், இந்துக்களே முழிச்சுக்கோங்க, இங்க நடக்கக்கூடிய அராஜகத்தெல்லாம் கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு சொல்றோம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.